ரோக நிவர்த்தி மாத்திரமில்லாமல் இன்னும் அநேகவித பலன்களையும் தரவல்லதாக சௌந்தர்யலஹரி இருக்கிறது. உத்தம துதிகள் மூன்று. ஜெகன்மாதாவை லலிதாம்பிகை என்ற ரூபத்தில் அநேக மகான்களும் கவிகளும் ஸ்தோத்திரமும் பாடி ஆராதித்திருக்கிறார்கள். துர்க்கை, காளி, அன்னபூர்ணேஸ்வரி, புவனேஸ்வரி இன்னும் பல ரூபங்களும் அவளுக்கு உண்டு. லலிதாம்பாள் விசேஷமாக மட்டுமே இப்போது சொல்கிறேன். ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, காமேஸ்வரி, திரிபுரசுந்தரி என்ற பெயர்களில் சொல்லப்படும் ஸ்ரீவித்யா தந்திர பிரதிபாத்தியமான ஸ்ரீவித்யை என்னும் வழிபாட்டு நெறிமுறைப்படி ஆராதிக்கப்படும் தேவதை இந்த லலிதாதான். லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, லலிதா அஷ்டோத்திரம் என்றெல்லாம் அந்த பேரில்தான் ஸ்ரீவித்யையின் அதிதேவதைக்கு நாமாவளிகள் இருப்பதை பார்க்கிறோம். அவளை பற்றிய ஸ்தோத்திர நூல்களில் மூன்று மிகவும் சிரேஷ்டமானவை. துர்வாசர் பண்ணிய ஆர்யா த்விசதி, மூகர் பண்ணிய பஞ்சசதி, ஆச்சாரியாளுடைய சௌந்தர்யலஹரி என்று மூன்று. காலக்கிரமத்தில் வரிசைப்படுத்தினால் முதலில் துர்வாசர் பண்ணியது, அப்புறம் ஆச்சாரியாள் பண்ணியது, கடைசியில் மூகருடையது. மூன்றுக்கும் நடுவாக நடுநாயகம் என்று சொல்லும்படியாக சௌந்தர்யலஹரி இருக்கிறது. அந்த மூன்று ஸ்தோத்திர கர்த்தாக்களும் நம்மவர்கள், நமக்கு ரொம்ப சொந்தமானவர்கள். நம்முடைய பீட அதீஸ்வரியாக இருக்கப்பட்ட காமாட்சியிடம் மூன்று பேருக்கும் விசேஷ சம்பந்தம் உண்டு. துர்வாசர்தான் காமாட்சி ஆலயமாகிய காம கோஷ்டத்திற்கான பூஜா கல்பத்தை பண்ணி கொடுத்தவர். அந்த பிரகாரம்தான் இன்றைக்கும் அங்கே அம்பாளுக்கு பூஜை நடக்கிறது. ஆச்சாரியாளுக்கு காமாட்சியிடம் அங்கேயுள்ள காமகோடி பீடத்திடம் உள்ள சம்பந்தம் எல்லாருக்கும் தெரிந்தது. மூகர் கவியானதே காமாட்சி அனுகிரகத்தில்தான். அவர் பஞ்சசதியில் ஸ்தோத்தரித்திருப்பதும் அவளைத்தான். மூன்றில் ஆர்யா த்விசதிதான் மிகவும் புராதனமானது. த்விசதம் என்றால் இருநூறு. ஆர்யா த்விசதியில் இருநூறு ஸ்லோகங்கள் இருப்பதால் அப்படி பேர். ஆர்யா என்ற அபூர்வமான சந்தஸில் மீட்டரில் அது பண்ணப்பட்டிருக்கிறது. அதோடு அது ஸ்தோத்தரிப்பதும் ஆர்யா என்ற அம்பாள். இப்படி சொன்னால் அம்பாள் ஆரிய கடவுள், திராவிட கடவுள் இல்லை என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. ஆரியர் என்றால் உயர்வு பொருந்தியவர் என்று அர்த்தமே ஒழிய அப்படி ஒரு ரேஸுக்கும் பேரில்லை. வெள்ளைக்காரர்கள் பண்ணிய விபரீதம்தான் ஆரியன் ரேஸ் என்று ஆக்கியது. அம்பிகை உயர்ந்ததிலெல்லாம் உயர்ந்தவள் ஆதலால் ஆர்யா. தமிழ்மொழி வழக்கில் ஆரியை, பழந்தமிழில் அதை இன்னும் நன்றாக தமிழ் பாஷை விதிகளின்படி ரூபம் கொடுத்து ஐயை என்று சொல்லியிருக்கிறது. ஆரியன், ஐயன், ஆரியை, ஐயை.
ஐயனே என்று எந்த ரேசிலும் எந்த ஜாதியிலும் உயர்ந்தவளாக இருப்பவர்களை கூப்பிடுவது உண்டுதானே. இருந்தாலும் பொதுவாக பிராமணர்கள் கல்வி கேள்விகளாலும் ஆச்சார சம்பத்தினாலும் குணசீலங்களாலும் மற்றவர்கள் உயர்வு தரும்படி இருந்ததால், அந்த நாளில் இருந்ததால் அவர்களை குறிப்பாக ஐயர் என்று சொல்வதாக ஆயிற்று. அப்போதும் கூட அது ஜாதி பேர்தானே ஒழிய ரேஸ் பேர் இல்லை என்பதை கவனிக்க வேண்டும். ஒரே ரேஸில்தான் நாலு ஜாதிகளும், சரியாகச் சொன்னால் நாலு வர்ணங்கள். நாலு வர்ணங்களில் இருந்து உண்டானவையே நூற்றுக்கணக்கான ஜாதிகள். ஐயர், ஐயங்கார், மாத்வர் ஆகிய மூன்று வர்ணங்களும் ஒரே பிராமண வர்ணத்தில் உண்டானவை. நாட்டுக்கோட்டை செட்டியார், தேவாங்க செட்டியார், பேரி செட்டியார், ஆரிய வைசியர்கள் என்று அநேக ஜாதிகள் ஒரே வைசிய வர்ணத்திலே இருக்கின்றன. கீதையிலும் தர்மசாஸ்திரங்களிலும் சாதுர்வண்யம் என்ற நாலு வர்ண ஏற்பாட்டை சொல்லியிருக்கும் எந்த இடத்திலுமே அதில் முதல் வர்ணம் அல்லது முதல் இரண்டு அல்லது முதல் மூன்று வர்ணங்கள் என்று ஒரு ரேஸ், அதாவது ஆரியன் ரேஸ் என்றும், நாலாவது வர்ணம் வேறே ரேஸ், திராவிட ரேஸ் என்றும் சொல்லியிருக்கவே இல்லை. ஆர்யா என்று அம்பாளின் பெயர். ஆர்யாம்பா என்றே அம்பாளின் தாயாருக்கு பேர். துர்வாசர் பண்ணிய இருநூறு ஸ்லோக ஸ்தோத்திரம் ஆர்யா மீட்டரில் இருப்பதோடு ஆர்யா என்ற அம்பாளை குறித்ததாக இருப்பது. அதனால் இரு பொருள்பட ஆர்யா த்விசதி என்று அதற்கு பெயர் இருக்கிறது. அதற்கு இன்னொரு பேர் லலிதா ஸ்துவ ரத்தனம் என்பது. ஸ்துவம் என்றால் ஸ்துதிதான். லலிதாம்பாளை பற்றிய ஸ்துதிகளுக்குள் ரத்னம் போல் இருப்பது லலிதா ஸ்துவ ரத்னம். பட்டாரிகா என்று அம்பிகையை சொல்வது வழக்கம். தமிழில் பட்டாரிகை என்று ஆகும். பட்டாரகர் என்றால் பூஜிக்கத்தக்கவர். அதற்கு பெண்பால் பட்டாரிகா. பட்டாரர், பட்டாரி என்றே சொன்னாலும் போதும். பழைய காலத்தில் இந்த தமிழ் தேசத்தில் பிடாரி கோவில்களுக்கு செய்யப்பட்ட எண்டோமெண்ட்களை பட்டாரிகா மான்யம் என்றே சாசனங்களில் குறித்திருக்கிறது. இதில் இருந்து பட்டாரிதான் பிடாரி ஆகியிருக்கிறது என்று தெரிகிறது. அம்பாள் பட்டாரிகா. அதனால் ஒரு தனி அர்த்தத்தில் அவளுடைய தலை சிறந்த மூன்று உபாசகர்களுக்கு பட்டாரகர் என்று பட்டம் கொடுத்திருக்கிறது. யார் யார் என்றால், ஒன்று சாக்ஷாத் ஈஸ்வரனே, அவரை பரமசிவ பட்டாரகர் என்று சொல்லியிருக்கிறது. இன்னொருவர் மகாகவி காளிதாசர். உஜ்ஜயினி மகாகாளியின் அனுகிரகத்தாலேயே வாக்சக்தி கவிதாசக்தி பெற்றவர். அம்பாள் ஸ்தோத்திரம் என்று எடுத்தவுடன் எல்லோரும் படிக்கும் சியாமல தாண்டகமும் நவரத்னமாலாவும் பண்ணியவர். அவரை ஸ்ருங்கார பட்டாரகர் என்று சொல்லியிருக்கிறது. ஒரு பட்டாரகர் மனுஷர்களில் கவியாக இருந்தவர். கணம் லகு என்று இரண்டு.
கனமாக இல்லாமல் லேசாக இருப்பது லகு. தெய்வ கணம், மனுஷ்யன் லகு, லகு பட்டாரகர் என்ற ஒருத்தர் பஞ்சஸ்தவி என்று அம்பாள் பேரில் செய்துள்ள ஐந்து ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. காளிதாசரான மனுஷ்ய பட்டாரகருக்கே லகு பட்டாரகர் என்றும் பெயராக இருக்கலாம் என்று ஒரு அபிப்பிராயம் உண்டு. தெய்வம் மனுஷ்யர் இரண்டோடும் சேர்க்காமல் ரிஷி என்ற வர்க்கத்தை தனியாக சொல்வது வழக்கம். தேவரிஷிகள் என்ற நாரதர் போன்றவர்கள் தேவ ஜாதியில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். மனுஷ்ய ஜாதியில் பிறந்து பூலோகத்திலேயே அநேகம் ரிஷிகள் இருந்திருக்கிறார்கள். பிறந்தது எந்த ஜாதியினானாலும் எவர் ஒருவர் ஆகாசத்தில் அனாதியாக சூக்ஷ்ம ரூபத்தில் பரவியிருக்கும் மந்திரங்களை நாம் கேட்கக்கூடிய சப்த ரூபத்தில் பிடித்து கொடுத்திருக்கிறாரோ அவர் ரிஷி என்ற தனி ஜாதியாகி விடுகிறார். தர்ப்பணம் முதலான வைதிக காரியங்களில் தேவர்களுக்கு செய்வது, ரிஷிகளுக்கு செய்வது, மனுஷர்களான பித்ருக்களுக்கு செய்வது என்று இப்படி மூன்று வர்க்கமாகவே சொல்லியிருக்கிறது. மூன்று பட்டாரகர்களில் ஈஸ்வரன் தேவர், காளிதாசர் மனுஷ்யர் என்பதால் மற்றவர் ரிஷியாக இருந்தால்தானே பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட மூன்றாவது பட்டாரகர் யார் என்றால் ரிஷி வர்க்கத்தை சேர்ந்த துர்வாசர்தான். ரிஷிகளுக்குள் அம்பிகையின் பிரசாதத்தை பரிபூர்ணமாக அடைந்தவர் அவர். அவருடைய கோபம் பிரசித்தமானது அல்லவா? அதனால் அவரை குரோத பட்டாரகர் என்றே சொல்வது. பரமசிவ பட்டாரகர், ஸ்ருங்கார பட்டாரகர், குரோத பட்டாரகர் என்றிப்படி மூன்று பேர். குரோத பட்டாரகரான துர்வாசர்தான் முதன் முதலில் அம்பாளை ஸ்துதித்த பூலோகவாசி. அவர் விசதி பாடினதோடு சக்தி மகிம்ன ஸ்தோத்திரம் என்றும் அம்பாள் மகிமை பற்றி ஒரு உத்தமமான ஸ்துதி செய்திருக்கிறார். இவற்றுக்கு அப்புறம்தான் மற்ற கவிகளின் வாக்குகள் உண்டாயின. அவர் வாக்கிலேயே அம்பிகையை ஆவிர்பவித்திருப்பது த்விசதியை அனுபவித்து படிப்பவர்களுக்கு தெரியும். ஒரு மைய புள்ளியை சுற்றி அடுக்கடுக்காக நாற்பத்தி மூன்று கோணங்கள் கூம்பாக கோன் ஷேப்பில் எழும்பி அமைந்த ஸ்ரீசக்கரம் என்ற யந்திரத்தில் ஆவரணங்கள் என்னும் சுற்றுக்களில் மூல ஸ்தானத்தை சுற்றி பஞ்ச பிரகாரம் சப்த பிரகாரம் என்றெல்லாம் இருப்பது போல ஸ்ரீசக்கரத்தில் உள்ள சுற்றுக்களில் அநேக தேவதைகள் சூழ்ந்திருக்க அதன் உச்சியாக உள்ள மையப்புள்ளியான பிந்துஸ்தானத்தில் காமேஸ்வரனுடைய வாமபாகத்தில் எழுந்தருளியிருக்கிற காமேஸ்வரியான ராஜராஜேஸ்வரியை அந்த எல்லா முக்கோணங்களையும் ஆவரண தேவதைகளையும் விவரமாக சொல்லி துர்வாசர் ஸ்தோத்தரித்திருக்கிறார். இந்த உத்கிருஷ்டமான கிரந்தத்தை பாராயணம் பண்ணினால் நல்ல அனுகிரகம் உண்டாகும். குறிப்பாக நல்ல வாக்கு, கவித்துவ சக்தி உண்டாகும். அம்பிகை பண்ணுகிற பெரிய அனுகிரகம் அவளை வர்ணித்து வர்ணித்து ஸ்துதிக்கிற ஆனந்தத்தை தரும் உயர்ந்த வாக்கு விசேஷம்தான். இந்த வாக்கு தானே ஒரு பக்தர் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களுக்கு தெரிவித்து அவர்களும் அதை பகிர்ந்து கொள்ளும்படி செய்கிறது. அதுதான் வாக் சக்தி அருள்வதன் விசேஷம்.
ஒரு ஊமைக்கு இப்படிப்பட்ட அபார வாக்சக்தியை அவள் அனுகிரகம் பண்ணினாள். காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோவிலில் இருந்த அவருக்கு இயற்பெயர் என்னவென்றே தெரியவில்லை. மூகர் என்று சொல்கிறோம். மூகர் என்றால் ஊமை என்று அர்த்தம். அந்த ஊமைக்கு அம்பாளின் அனுகிரகம் கிடைத்ததுதான் தாமதம். விசதி இல்லை, பஞ்சசதியாகவே ஐநூறு ஸ்லோகங்களை வருஷித்து விட்டார். துர்வாசர் பண்ணினது ஆர்யா த்விசதி என்றால் மூகர் பண்ணின பஞ்சசதியில் முதலாவதாக ஆர்யா சதகம் என்ற நூறு ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இதுவும் ஆர்யா விருத்தத்தில் மீட்டரில்தான் அமைந்தது. அடுத்ததாக அவளுடைய திருவடிகளின் அழகை மட்டுமே நூறு ஸ்லோகங்களில் சொல்கிற பாதாரவிந்த சதகம். மூன்றாவதாக அவளுடைய பலவித மகிமைகளை துதிக்கும் ஸ்துதி சதகம். அதற்கு அப்புறம் அம்பாளின் கடாட்ச வீக்ஷண்யத்தை பற்றி மாத்திரம் கடாட்ச சதகம் என்று நூறு ஸ்லோகங்கள். கடைசியில் அவளுடைய மந்தஹாசத்தை பற்றிய மந்தஸ்மித சதகம் என்று நூறு. இப்படி பஞ்சசதியை மூகர் பண்ணியிருக்கிறார். ஆர்யா த்விசதியும் மூக பஞ்சசதியும் ஒரு நல்ல சைத்திரிகன் அம்பிகையின் ஸ்வரூபத்தை எழுதி காட்டுகிற மாதிரி அவளை மனக்கண்ணுக்கு முன் தோன்றும்படி செய்கின்றன. கண்ணுக்கும் மனசுக்கும் எட்டாதவளை கிட்டத்தில் காட்டிக் கொடுக்கின்றன. நூறு சிறப்பு. மூன்றாவதான சௌந்தர்யலகரியை பற்றி கேட்கவே வேண்டாம். பூலோகம் ஏற்பட்ட நாளாக இதற்கு முந்தியோ பிந்தியோ இவ்வளவு பூர்ணமான சௌந்தரியம் உள்ள வாக்கு தோன்றியதுமில்லை, தோன்றப் போவதும் இல்லை என்று சொல்லும்படி எத்தனை தரம் சொன்னாலும் கேட்டாலும் அலுக்காத அழகு வாய்ந்ததாக, தெவிட்டாத மாதுரியம் உள்ளதாக இருப்பது சௌந்தர்யலகரி. மூக பஞ்சசதியிலும் மாதுரியம் இருக்கிறது என்றாலும் அதைவிட இதில் காம்பீரியமும் சேர்ந்து இருக்கிறது. மார்தவத்துக்கு மிருதுத்தன்மைக்கு பஞ்சசதி, காம்பீரியத்துக்கு சௌந்தர்யலகரி என்று கூட சொல்வது உண்டு. அதனால் இதிலே மார்தவம் குறைச்சல் என்று அர்த்தமில்லை. ஆனாலும் ரொம்பவும் எளிய பதப்பிரயோகம் என்று சொல்ல முடியாது. ஆச்சாரியாளின் ஸ்தோத்திரங்களுக்குள் மிகவும் எளிமையானது பஜகோவிந்தம். இது அப்படி இல்லை, கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகள் இருக்கத்தான் செய்யும். நுட்பமான அநேக விஷயங்களை வர்ணிக்கும் போது பிரிசைஸாக அதை மட்டும் குறிப்பாக சுட்டுவதாக உள்ள வார்த்தையை போட வேண்டும் என்பதால் கஷ்டமான வார்த்தைகளையும் கொஞ்சம் போட்டிருக்கிறார். புரியாததால் கஷ்டம் என்றாலும் வாய்க்கு மதுரமாகத்தான் இருக்கும். புரிந்துவிட்ட பின் இந்த வார்த்தையைத்தான் இங்கே போட முடியும் என்று கவிதை நயத்தோடு கொண்டாடுவோம். ஆத்மிகத்துக்கு அரிச்சுவடி போல தர்மங்களை தத்துவங்களை பஜகோவிந்தத்தில் எளிதாக சொல்லிக் கொண்டு போகிற போது வர்ணனை, உபமை, மற்ற அலங்காரங்கள் அவ்வளவாக இல்லாமல் சிம்பிள் மீட்டரில் வார்த்தையில் பண்ணியிருப்பார்.
இங்கே அம்பாளின் ரூபலாவண்யத்தை சொல்ல வந்தபோது கவிதா பிரதிபையில் எப்படியெல்லாம் ஜோடனை செய்ய முடியுமோ அப்படி செய்யும்போது ஸ்டைல் மாறிற்று, மீட்டரும் மாறிற்று. வரிக்கு பதினேழு எழுத்து கொண்ட நாலு வரி ஸ்லோகங்களாக சிகரணி என்ற மீட்டரில் சௌந்தர்யலஹரியை பண்ணியிருக்கிறார். அம்பாளின் அழகை வாயார சொல்லிக்கொண்டு ஆனந்தப்படுவதற்கு ஏற்ற விதத்தில் சிகரிணி சந்தஸை சிகரமாக்கி கையாண்டிருக்கிறார். நாற்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் இருந்து ஆரம்பித்து நூறு முடிய பண்ணிருக்கிற ஸ்வரூப வர்ணனையில் அம்பாளே நம் நேரே தரிசனம் கொடுத்தால் எந்த மாதிரி ஆனந்தமாக இருக்குமோ அந்த மாதிரி ஆனந்தப்படும்படியாக வார்த்தைகளையும் வர்ணனைகளையும் ரச பாவங்களையும் பொழிந்து அனுகிரகித்திருக்கிறார். ஒரு பெரிய சில்பி அர்ப்பண புத்தியோடு ஒரு தெய்வ சில்பத்தை பண்ணுகிற போது அதிலே எப்படி அந்த தெய்வமே வந்து குடிகொண்டு விடுகிறதோ அப்படி உயர்ந்த நிலையில் அனுபவித்து அனுபவித்து அந்த அனுபவமும் வாக்கும் அவளே கொடுத்தது என்ற அர்ப்பண புத்தியோடு ஆச்சாரியால் இதை பண்ணியிருப்பதால் ஸ்தோத்திரமே ஸ்தோத்தரிக்கப்படுகிற அம்பாளின் ஸ்வரூபமாக இருக்கிறது. கொண்டை மாலை கட்டும்போது பூ பூவாக சரம் கோத்து அந்த ஸ்வரங்களை ஒன்றோடு ஒன்று முறுக்கி சேர்த்து ஜரிகை ஜிகினா தைக்கிறது போல அக்ஷரங்களை பதமாகத் தொடுத்து பதங்களை வாக்கியமாகத் தொடுத்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பண்ணி ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் சம்பந்தப்படுத்தி முழு ஸ்தோத்திரமாக பண்ணியுள்ள கலைஞராக கவியாக ஆச்சாரியால் இங்கே தரிசனம் தருகிறார். பூமாலை பாமாலை என்று சொல்கிறோம் அல்லவா? பூமாலை கண்ணுக்கு அழகாக ரூபமாக தெரிகிறது என்றால் பாமாலை காதுக்கு அழகான சொல்லும் சந்தமுமான ரூபத்தில் இருக்கிறது. பூமாலைக்கு வாசனை மாதிரி பாமாலைக்கு அதன் அர்த்தம். பூவில் இருந்து தேன் வருகிறது என்றால் பாவில் இருந்து கிடைக்கிற ரச அனுபவம்தான் மனசுக்கு தேன். ஒரு பெரிய வித்தியாசம். பூமாலை வாடிப்போவது, பாமாலை லோகம் உள்ள அளவும் வாடாது.